அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணி அண்ட் வில்லை பற்றி பேச போகிறேன். அதோட முன்னாடி நம்ம youtube சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம youtube சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உறவினர்களுக்கு, குடும்பத்தாரங்களுக்கு வந்து உங்களுக்கு அனுப்புங்க. நம்ம youtube சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்க போகிறேன். மணி அண்ட் will அப்படின்னா என்னன்னா, தொடர்ந்து வந்து பணத்துக்கு ஏற்ப நிறைய தகவல்கள் வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொண்டுட்டு இருக்கேன். அதில் வந்து மணி அண்ட் ஹோம் பையிங் பற்றி பேசியிருக்கோம். அதே போல் வந்து இதுக்கு முன்னாடி கூட நிறைய வீடியோஸ் பணத்துக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பேசிகிட்டே வந்திருக்கேன். எதுக்காக இந்த வீடியோஸ் எல்லாம் நான் பண்ணுறேன்னா, நம்மளுடைய கல்லூரி, நம்மளுடைய பள்ளிக்கூடங்கள் என்ன இருக்குது, பணத்தை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வந்து அவங்க கல்வி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு இதனால தான் நான் ஒரு அனுதாபத்தில் தான் நான் வந்து இது பேசிகிட்டு இருக்கேன்ற ஒரு விஷயம், ஒரு ஆதங்கத்தில். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் கருதுகிறேன். ஸோ மணி அண்ட் will அப்படின்னா என்ன, Will அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த Will எழுதுறவங்க யார் அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஏதோ ஒரு வியாதியில் அவங்க வந்து நோய்வாயில பட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி ஃப்யூச்சர் என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுனாலையும் அல்லது நிறைய சொத்துக்கள் அவங்க கிட்ட இருக்கிறதுனாலையும் தான் Will எழுதுவாங்க அப்படின்றது ஒன்றும் கிடையாது. அதே போலவே வயசானவங்க, முதியோர்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன் அப்படின்னு கருதப்படுகிற நபர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இறப்புக்கு பிறகு சொத்துக்கள் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக Will எழுதுவாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில நம்ம பார்த்தோம்னா Will எப்போ வேணுமாலும் எழுதலாம், யார் வேணுமாலும் எழுதலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதுலேயும் முக்கியமாக மேஜராக இருக்கும் அந்த தனிப்பட்ட நபர் அவங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கணும், அதாவது ஒரு சொத்துக்கள் இருக்கணும். அது ஒரு பேங்க் எஃப்டியாக இருக்கட்டும், ஒரு தங்கம் இதாக இருக்கட்டும், ஜுவல்லரிஸாக இருக்கட்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய bank FDs, property, real estate properties ஆகட்டும், அப்பார்ட்மெண்ட்டோ, வீடோ, நிலமோ ஏதோ ஒன்று இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு தலைமுறைக்கு வந்து எப்படி அதை வந்து நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம், விட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Will அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வில்லை வந்து யார் வேணுமானாலும் எழுதலாம் அப்படின்ற ஒரு விஷயம். Will எழுதுறதுக்குன்னு இப்போ நிறைய சர்வீசஸ்லாம் வந்திருக்கு, will writing services. லீகலாக கூட நீங்கள் will estate planning lawyers வந்து நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வில்லை குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அது போல் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் கூட Will ஜினி அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குது. அதன் வழியாக கூட நீங்கள் டிஜிட்டலாக கூட வில்லை வந்து அப்ளை பண்ணலாம். அது உங்கள் வீட்டிற்கே அந்த ஒரு சேவையை வந்து கொண்டு வந்து அது கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே HDFC securities அப்படின்ற ஒரு இணையத்திலேயே கூட வெப்சைட்டில் கூட நீங்கள் வில்லை வந்து பண்ணலாம் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் வந்து நான் இந்த வெப்சைட்ஸை வந்து நான் ப்ரொமோட் பண்ணல, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ Will வந்து யார் எழுதணும் யார் எழுதக்கூடாது அப்படின்றது எதுவுமே இல்லை. மனநிலை பாதிப்பு இல்லாமல் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் வேணுமாலும் வில்லை வந்து எழுதலாம். அவங்க வந்து ஃப்யூச்சரோடைய, அவங்களுடைய ஃப்யூச்சர், ஃபேமிலியோடைய, குடும்பத்தோடைய ஃப்யூச்சர் வந்து பத்திரப்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த வில்லை வந்து எழுதப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம். வாழ்க்கைன்றது ஒரே விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போ வேணுமானாலும் நோய்வாய் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், விபத்து வரதுக்கூடிய சாத்தியங்கள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய சாத்தியங்கள் வந்து வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக ஆகக்கூடிய ஒரு விஷயங்களில் ஒன்று தான். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. சொத்துக்களை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்ற ஒரு தகவலாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்ல வந்து எழுதியிருக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த வில் வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு 6 விதங்கள் இருக்குது, ஒரு 6 ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 6 ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்ற அந்த பட்டியலை பற்றி அது சம்மந்தப்பட்ட விவரங்கள் வந்து இங்கே நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா will writing ப்ராசஸில் வந்து திடீர்னு ஒரு தனிநபர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கும், குடும்பம் அப்போ தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும், பசங்க வந்து பிறந்திருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகிற ஒரு இது தருணத்தில் இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணங்களால் வந்து அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பாகட்டும் அல்லது ஏதோ ஒரு விபத்துனால அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாச்சுன்னா அடுத்தது வந்து அந்த குடும்பத்தை வந்து எப்படி வந்து கடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எப்படி வந்து அந்த அவங்களுடைய ஒய்ஃப் ஆகட்டும் அவங்க ஃபேமிலி வந்து அது எப்படி வந்து ஃபினான்ஷியலாக அவங்க அசிஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த வில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஒருவேளை அந்த நபர் தனிப்பட்ட நபருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால பாதிப்பு உண்டாகி இறந்து போயிட்டாங்க கூட அவங்களுடைய ஃபேமிலி வந்து செக்யூராக இருக்கிறதுக்காக அவங்களுடைய மனைவிக்கோ அதே போல் குழந்தைங்களுக்கு இவ்வளோ பணத்தை வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தை வந்து எப்படி வந்து பிரித்து எப்படி வந்து அதை வந்து விநியோகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம நிறைய இன்சூரன்ஸ் பற்றியெல்லாம் நம்ம பேசியிருப்போம். எதுக்கு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றது கூட நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். ஸோ ஒருவேளை லோன் அப்ளை பண்ணி வீடை வந்து லோன் மூலமாக வாங்கியிருப்பீங்க, திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு தனிநபர் இறந்துட்டாங்க, அந்த வீடு வாங்கி இருக்கக்கூடிய ஓனர் அப்படின்றப்போ ஒரு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த இன்சூரன்ஸில் வந்தக்கூடிய அந்த கிளைம் என்ன இருக்குது அந்த பணத்தை வச்சு இந்த ஹோம் லோனை கட்டிக்கலாம், அவங்க குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்படியெல்லாம் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வில் எழுதுறதுனால இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள் என்ன இருக்குது அது கூட குறைஞ்சி போகும். எந்த விதமான குழப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம். நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், நிறைய நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருப்போம். பெரிய பெரிய கோடி கோடியாக சொத்து வச்சிருக்கக்கூடிய நபர்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கக்கூடியது, பங்காளி பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உறவினர்கள் வீட்லேயும் அல்லது நண்பர்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா ஒருத்தர் தனிநபர் எந்த விதமான ஒரு வில்லு ரெடி பண்ணாமல் இறந்து போயிட்டாங்கன்னா இந்த மாதிரியான குழப்பங்கள் வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்குது, legal பேட்டில் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. லீகலாக அவங்க மூவ் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் அதிகமாகிட்டே போகும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில் எழுதுறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது ஒரு தனிப்பட்ட நபருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதில் 6 ஸ்டெப்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். அது ஒன்று ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொதல் ஒரு ஸ்டெப் வந்து gather family and asset details அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அந்த விவரங்களாகட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய விவரங்களாகட்டும், அது வந்து மூவபிள் ஆகட்டும் இம்மூவபிள் ஆகட்டும். மூவபிள் அப்படின்னா இப்போ பேங்க் எஃப்டி, பேங்க் அக்கௌண்ட்ஸு, RDO இல்லை வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரியான மூவபிள் கம்பெனியுடைய ஷேர்ஸு, இதெல்லாமே மூவபிள் assets அப்படின்னு சொல்லப்படுகிறது. இம்மூவபிள் அசெட்ஸ்னால் ரியல் எஸ்டேட்டு, லேண்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும், இண்டிபெண்ட் ஹவுஸ் ஆகட்டும், இதெல்லாமே இம்மூவபிள் assets. அப்புறம் ஜுவல்லரி இருந்துச்சுன்னா, பேங்க்கில் வந்து பிஸ்னஸோடைய assets எதாவது இருக்கா, அதே போலவே டிஜிட்டல் assets இருக்கா, பெட்ஸ் எதாவது இருக்கா, அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா இறப்புக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஐ டொனேஷன் பண்ணணும் அல்லது ஹோல் பாடி டொனேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கா, சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு பணத்தை கொடுக்கணும் ஒரு பங்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு பட்டியலில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது ஒரு ஸ்டெப் என்னென்னா ஐடென்டிஃபைங் பெனிஃபிஷியரிஸ். யார் யாருக்கு எந்தெந்த சொத்தை வந்து நம்ம விநியோகம் செய்யணும் அப்படின்றத பற்றி, யார் யாருக்கு வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து அதில் மென்ஷன் பண்ணி வைக்கணும். அதில் வந்து நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியாகட்டும், கணவராகட்டும், குழந்தைங்களாகட்டும், அதே போலவே என்ஜிஓ ஆகட்டும், அல்லது மித்த ஆர்கனைசேஷன்ஸுக்கு ஏதாவது சேரிட்டி கொடுக்கணும்னா அந்த ஆர்கனைசேஷனுடைய தகவல்கள் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் பெக்வித். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிஃபைடு ப்ரொஃபஷனலை வந்து கூப்பிட்டு வந்து அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுடைய எக்ஸ்பர்ட் அட்வைஸை வந்து பெற்றுக்கொண்டு தான் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு, டிஸ்ட்ரிபியூஷனுக்கான முடிவு வந்து எடுக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டேட் பிளானிங் லாயரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Will writing services, இப்போ ஏற்கனவே நான் ஆன்லைனில் 2 சர்வீசஸ் பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சர்வீசஸ், ஆஃப்லைனில் இருக்கக்கூடிய will writing services எல்லாம் இருக்குது. நாலாவது வந்து அவங்கக்கிட்ட வந்து getting help from legal professionals to draft a will. அதாவது அந்த வில்லை வந்து எப்படி வந்து தயாரிக்கணும், எப்படி வந்து அது எழுதணும், அதே மாதிரி ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் எப்படி ஒரு மாற்றங்களை வந்து நம்ம எப்போ மாற்ற முடியும், அதை பற்றின தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா legal அட்வைஸ் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சொத்துக்களில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் யார் யாருக்கு போகுது, ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா சொத்தை, இல்லை ஒரே சொத்தில் 50-50% பிரித்து கொடுக்குறதா, 2 பேர் இருக்காங்க அப்புறம் 5 பேர் இருக்கிறாங்கன்னா அதை எப்படி பிரிக்கிறோம் அந்த சொத்தை, 25% பிரிக்கிறோமா? ஸோ இந்த மாதிரியான முடிவுகளுக்கு வந்து ஒரு legal ஹெல்ப் வந்து தேவைப்படுகிறது. அதை வந்து நம்ம கட்டாயம் பண்ணணும். அது வந்து ஒரு நாலாவது விஷயம். அஞ்சாவது ஒரு விஷயம் என்னென்னா appointing executor when you write a will அப்படின்னு. எக்ஸிக்யூட்டர் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்லை வந்து நீங்கள் எழுதின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் விட்னஸ் கையெழுத்து வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நீங்கள் வில்லை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அரசாங்கமும் கூட ஒரு விட்னஸாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து கம்பல்சரி கிடையாது. யார் வேணுமாலும் ஒரு லெட்டரில் வந்து அதை எழுதிக்கலாம், என்னென்ன சொத்துக்கள் இருக்கோ, யார் யார் கொடுக்குறோம் அப்படின்றது. அதனால் ஒரு 2 பேரும் மினிமம் விட்னஸ் இருக்கணும். அது நண்பர்களாகட்டும் உறவினர்களுக்கு முன்னிலையில் அதை வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த எக்ஸிக்யூட்டர்ன்றது கூட அவங்க தான், அவங்க முன்னிலையில் யாரை நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அது ப்ரொஃபஷ்னல் லீகலான எஸ்டேட் பிளானிங் லாயராக இருக்கட்டும், அல்லது கன்சல்டிங் லாயராக இருக்கலாம், அல்லது ரிலேட்டிவ் கூட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், கொலீக்ஸ் இருக்கலாம், அல்லது வந்து உங்கள் குடும்பத்தாருடைய உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். ஸோ யார் அவங்க அப்படின்றது வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியான ஒரு ப்ராசஸ், கடைசி ப்ராசஸ் வந்து signing and storing your will safely. அதாவது அந்த வில்லை வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு அதை வந்து ஒரு இடத்துல சேஃபாக வைக்கணும். அது வீட்டில் லாக்கரில் வச்சுக்கிறதாகட்டும், இல்லை பேங்க் லாக்கரில் கூட அதை பற்றின ஒரு லாக்கரில் வந்து அந்த வில்லை எழுதி வைக்கிறதாகட்டும். ஸோ இது பண்ணுறதுனால என்னென்னா, இந்த தகவல் என்ன இருக்கும், இந்த வில் நீங்கள் சைன் போட்டிருக்கிறீங்க இல்லையா, எந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அந்த தகவலை வந்து எக்ஸிக்யூட்டருக்கு நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவத்தில் இறந்து போன பிறகு அந்த எக்ஸிக்யூட்டர் வந்து உங்கள் வில்லை எடுத்துட்டு அதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுவார். யார் யாருக்கு பிரிக்கணும் அப்படின்றது லீகலாக அது வந்து சார்ட் அவுட் ஆகிடும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது ஃப்யூச்சரில் உங்களுடைய தலைமுறைக்கு அப்படின்ற நம்பிக்கையோட தைரியத்தோட நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்நாளை வந்து நீங்கள் கடந்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது யார் வேணுமானாலும் இந்த வில்லை வந்து ரெடி பண்ணிக்கலாம். தனிப்பட்ட நபர் வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து வயசோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் எப்போ எடுக்கணுமோ இல்லை ஏதாவது மாற்றங்கள் வில்லில் வந்து நிறைய மாற்றங்கள் வரும், ஃபேமிலியில் நிறைய சேஞ்சஸ் ஆகும். அந்த மாற்றம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுதான் ரிவோக்கபிள் will அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்போ வேணுமாலும் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் அதை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்பப்போ அப்படின்றத சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.